Stock market ல operater இருக்கா operater இருக்கா நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. என்ன operater தெரியல, டேட்டர் ஆப்ரேட்டரா இல்லை ஜேசிபி ஆப்ரேட்டரா இல்லை கிரைன் ஆப்ரேட்டரான்னு தெரியல. சார், ஆப்ரேட்டர்ஸ் எல்லாம் யாரும் கிடையாது. முதல்ல புரிஞ்சுக்கோங்க. அது ஒரு பெரிய பிக் ஷாட்ஸுடைய இன்ஸ்டிடியூட்டல் லெவல்ஸ். அவங்க பார்க்கும் பொழுது உங்களை நல்ல ஒரு கிரீன் கலர் கேண்டலை போட்டு நல்லா ஒரு அடித்து உங்களுடைய எஸ்எல் ஒரு நாலஞ்சு டைம் அவங்க எடுத்துருவாங்க. அப்போ நீங்கள் லாஸில் இருப்பீங்க. திரும்பவும் நாலஞ்சு டைமுக்கு அப்புறம் நீங்கள் என்ட்ரி கொடுக்குறது பயப்படுவீங்க, நீங்கள் லாஸ் ஆவீங்க. அப்போ என்ன செய்வான்னா குவான்டிட்டிஸை ஆட் பண்ணி மார்க்கெட்டை பிரேக் அவுட்டோ இல்லை பிரேக் டவுனோ பண்ணிடுவான். அப்படி பண்ணும்பொழுது என்ன பண்ணோம்னா, நீங்கள் நாலஞ்சு டைம் எஸ்எல் எடுத்திருப்பீங்க. ஒரு அஞ்சாயிரம் அஞ்சாயிரம்னா இருபதாயிரம் ரூபாய் லாஸ் ஆயிருக்கும். இருபதாயிரத்துக்கு அப்புறம் அதை நீ ரீகவர் பண்ணுறதுக்காக ட்ரை பண்ணுவீங்க. அப்போ வந்து என்ன செய்வீங்கன்னா சரியான டிசிஷன் எடுக்க மாட்டீங்க, க தப்பான டிசிஷன் எடுப்பீங்க. உங்கள் ஸ்ட்ராட்டஜியை நீங்கள் பயன்படுத்த மாட்டீங்க. அதுதான் அவனுடைய பின் பாயிண்ட்ஸ். ஓகே, எந்த ஆப்ரேட்டர்ஸும் கிடையாது. இதுக்கு பின்னாடி பெரிய பெரிய நிறுவனங்கள் செயல்பட்டு இருக்கு. ஓகே, லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. இது உங்கள் ட்ரேடிங் ராஜ். மார்னிங் சொல்லணும்னு தோணுச்சு. எல்லாருக்கும் வீக்கெண்ட் சூப்பராக இருங்க, ஹாப்பியாக இருங்க. Thanks.